Jaya தொலைக்காட்சி நேயர்களுக்கு காலை வணக்கம். காலை மலர் நிகழ்ச்சியில் தெரிந்ததும் தெரியாதுங்கிற நம்முடைய பகுதியில் நாள்தோறும் பல புதிய தகவல்களை தெரிஞ்சிட்ருக்கோம். அந்த வகையில் நாம் பார்க்க போகிறது தீரர் மாயாண்டி சேர்வை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு. அதில் மிக முக்கியமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாங்க. சுதந்திர போராட்டம் கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருந்த ஒரு நேரம். மார்ச் மூணாம் தேதி Madurai மீனாட்சி அம்மன் கோயிலினுடைய கோபுரத்திலே தேசிய கொடியை ஏற்றுவேன் என்ற ஒரு சூளுரையை ஏற்படுத்துகிறார் மாயாண்டி சேர்வை. அவர் ஒரு மிகச்சிறந்த ஓவியர். அவருடைய ஓவியங்களால் பலரும் வந்து தேச விடுதலையில ஈடுபட்டிருக்காங்கன்னா எப்பேற்பட்ட ஓவியர்னு பார்த்துக்கோங்க. ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேனே, சின்ன மருது பெரிய மருது அப்படின்னு ரெண்டு பேர் இருந்திருக்காங்க அப்படிங்கிறதே நமக்கு எப்படி தெரியும்? அவருடைய படங்கள் மூலமாக நமக்கு தெரியல, ஓவியங்கள். அந்த ரெண்டு பேர் ஒரு சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கிற மாதிரியான அந்த படத்தை வரைஞ்சதே மாயாண்டி சேர்வை தான். அப்படி ஒவ்வொரு சுதந்திர போராட்ட வீரர்களுடைய படங்களையும் வரைந்து தன்னுடைய ஓவியத்தின் மூலமாக தேசத்தினுடைய விடுதலைக்காக பாடுபட்ட ஒரு பெரிய தலைவர் வந்து மாயாண்டி சேர்வை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி தான் அவர் காலமாகிறார். இடைப்பட்ட காலத்தில் அவர் வந்து அவருடைய போராட்டமான வரலாறு வந்து பெரிய வரலாறுங்க. அவர் இந்த மாதிரி Madurai மீனாட்சி அம்மன் கோயிலில் கொடி ஏற்றிடக்கூடாது கோபுரத்தில் அப்படிங்கிறதுக்காக அந்த கோபுரத்துக்கு போகக்கூடிய அனைத்து வாயில்களையும் வெள்ளைக்காரங்க மறிக்கிறாங்க. மாயாண்டி சேர்வை எங்கே இருக்காருன்னு அவரை தேடக்கூடிய பணியும் ஒரு பக்கம் போகுது. ஒருவேளை இதெல்லாம் மீறி மாயாண்டி சேர்வை அந்த கொடியை ஏற்றிட்டாருன்னா அது ஆங்கில அரசாங்கத்துக்கு ஒரு பெரிய அவமானம், இந்தியா முழுக்க அது எதிரொலிக்கும். இதை தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அவரை தேடக்கூடிய முயற்சியில் இறங்கினாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, அப்படி ஒரு பத்து நாள் போகுது. அவரை பற்றி எந்த செய்தியும் கிடைக்கல. அவர் எங்கே போனார்னு யாருக்குமே தெரியல. மக்கள் எல்லாரும் முடிவு பண்ணிட்டாங்க, மாயாண்டி சேர்வைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, அவரால் அதை சொன்ன நேரத்தில் ஏற்ற முடியுமான்னு தெரியலை அப்படின்னாங்க. அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு மார்ச் மூணு சொன்ன மாதிரி அங்கே ஒரு தேசிய கொடி ஏறுது. பாரத மாதா கி ஜே அப்படிங்கிற முழக்கம் வந்து வருது. ஆங்கிலேயர்கள் திகைச்சு போயிடுறாங்க. எப்படி இதை பண்ணார், அவர் எங்கே இருந்தார், எப்படி அந்த ஊருக்குள்ளே வந்தார், எப்படி அந்த கோயிலுக்குள்ளே வந்தார், எப்படி கோபுரத்தில் ஏறி கொடியை ஏற்றுனார்? அதாவதுங்க, பத்து நாளைக்கு முன்னாடியே அவர் அந்த கோபுரத்தில் ஏறி இருக்கார், யாருக்குமே தெரியல. அது மட்டும் இல்லாமல் பத்து நாளுக்கு தேவையான உணவு, குடிநீர், சில நிலக்கடலைகளையும் கொண்டுட்டு அந்த கோபுரத்துக்குள்ளேயே ஒளிந்திருக்கிறார்.
அதில் என்ன ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயம்னா, அவர் கொண்டு போன உணவெல்லாம் பாதி தீர்ந்து போச்சு. நிலக்கடலையை சாப்பிட்டு ஒரு மூணு நாள் உயிரோடு இருந்திருக்கார். அவர் கொண்டு போன குடிநீரும் கூட தீர்ந்து விட்டது. அவருடைய சிறுநீரையே குடிநீராக குடித்து இரண்டு நாள் உயிர் வாழ்ந்திருக்கார். அப்படி மிக சிரமப்பட்டு பத்து நாள் சிரமப்பட்டு பத்தாவது நாள் அவர் சொன்ன மாதிரி அந்த கொடியை அவர் வந்து அங்கே ஏற்றிட்டார். அவர் மேலே ஏற்றுனதை தெரிந்து கொண்டு ஆங்கில அரசாங்கம் விரைந்து வராங்க. அவங்களால கோபுரத்தில் ஏறவே முடியல, அவ்வளோ சிரமப்படுறாங்க அவங்க. அப்பேற்பட்ட போராட்டத்துக்கு மத்தியில் கடைசியில் அவரை வந்து அவங்க வந்து பிடிக்கிறாங்க. Madurai யில் இன்றைக்கும் Thirumamgalam பகுதியில் மாயாண்டி சேர்வைன்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரியும். அப்பேற்பட்ட ஒரு பெரிய விடுதலை உணர்ச்சிக்கு இந்தியாவில் மிகப்பெரிய போராட்டத்துக்கெல்லாம் தமிழகத்தில் அவர் கொடுத்த பங்கு மிகப்பெரிய பங்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். மீண்டும் பல புதிய தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.